முடிஞ்சா தொட்டு போறா.
தொட்டா தூக்கம், தொட்டா தூக்கம்.
தமிழ் மரம் திருச்சி பாபுராஜபட்டி பாபுராஜ் ஊராட்சி ஊராட்சி மன்ற தலைவர் அதிமுக கிளை செயலாளர் சார்பாக ரொக்கம் பரிசாக.
அண்ணன் தான் பேர் வச்சுட்டு இருக்காரு. ஏய் ஆகா,
டை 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 தொடுடா தொட்டுப்பார். சரியான ஆமல் தொட்டுப்பார், சரியான ஆமல் தொட்டுப்பார் தம்பி. எஸ் பாபுராஜபட்டி பி பவுண்டா சேர்த்து ஊராட்சி மன்ற தலைவர் திமுக கிளை செயலாளர். சிறப்பு பரிசு ஆயிரம் ரூபாய் பரிசு இல்லை. பிரைஸ் ஒரு பிரிச்சுங்க, பிரிச்சு பிரிச்சுங்க. தமிழ்மாறன் வழங்கும் ஒரு பிரிச்சு. சூப்பர் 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 சூப்பர். ஆறுமடா தம்பி.
ஏய் அருமை அருமை அருமை.
அதை சொல்றது
தொட்டு கும்பிடா, தொட்டு கும்பிடா. அப்படியே ஆ அழகா அழகா.
மாடு வெற்றி.
ஆ
கே புளியங்குளம் கதிரவன் ஐயங்கார் பேக்கரி
நீங்க என்ன மத்தி அடிக்கிற? அது பாரியா எப்படி போடுது பாரியா? மத்தி அடிச்சு பாரியா? அள்ளி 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 எறிட்டியா?
நம்ம ஊருக்கு
ஏ அதுதான்ப்பா காத்திருக்கு.
செக்கானூரணி கே புளியங்குளம் கதிரவன் ஐயங்கார் பேக்கரி மாட்டின்
அருமையான மாடு, அருமையான மாடு. ஆண்டி சாமி கோயில்
என்ன ஒரு கோவம் தம்பி.
ஆகா,
அண்டா அண்டா கொடுத்துருங்க.
ஆண்டுக்கார
ஒரு அண்டா. Super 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 super. Pongal வாழ்த்துக்கள். அப்புறம் பரிசு கொடுத்தா வாங்கிக்கோங்க.
அண்டா
உடல் ஆறு ஆறு ஆ சூப்பர். அண்டா கொடுத்துருப்பா. மாடு புடிமாடு. ஏய் நல்ல சட்டையில பிடிச்சிருக்காங்க.
ஏய் தம்பி, பின்னாடி தள்ளுங்க. ஏய் மாட்டுக்காரங்க பின்னாடி தள்ளுங்கயா. ஏய் ஒரு ஆள் குடியா.
ஆத்தாடி அம்மா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் குடிச்சிருக்கேன்.
ஏய் ஏய் மாட்டுக்காரரு, மாட்டுக்காரர் சொல்லியா?
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்.
மாட்டுக்காரர் தேவையில்லாம ஏன் போட்டு அலப்பிக்கிருக்க? ஏய் மாட்டுக்காரரு அண்ணாச்சி ஏன் போட்டு அலப்பிக்கிருக்க?
சூப்பர் சூப்பர். கீரை மாத்தி பார்த்துட்டாரு. குடிமாடுதான் அப்புறம் போட்டு சட்டி எடுத்துட்டாங்க. மாடு குடிமாடுங்க. போட்டு நகைச்சு எடுத்துட்டாங்க. போதும். வாடா வாடா வாடா. ஆறுமை ஓசிரோ ஓட்டா ஓசிரோ ஓட்டா. டை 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 நொறுக்குடா நொறுக்குடா நொறுக்குடா. சூப்பர். ஆட்டடா பிக்காடி சவக்காது. நொறுக்குடா நொறுக்குடா. அழகா அழகா. Super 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 super. Sundar Thevar கோவில் பெரிய சாமியார் கொக்கா ஊராட்சி மன்ற தலைவர் திமுக கிளை செயலாளர் பரிசு ரொக்கம் பரிசு.
தம்பி நீ மேல போட்டு பிடிச்சிக்கோ. தம்பி அது மேல போட்டு பிடிச்சிக்கோ. இருநூத்தி
ஒரு மிக்சி ஒரு முத்தாரம் மாடு ஆறு வெற்றி பெற்றது.
அண்டா எடுத்து கொடுங்களா?
வக்கீல் மாடு சட்டப்படி விட்டு கூட போட்டா பயிரே கிடையாது. ஒரு மிக்சி கீழே கொம்பன் கார்த்திக் சார்பாக வந்த மாதிரி களத்துப்பட்டி பாடப்பட்டி ஒரு மிக்சி வருவாங்க. பணதேவி சாமி மாடு. டை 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 நோருங்களா நோருங்களா வீரர்கள் எச்சரிக்கை எச்சரிக்கை. ரெண்டு சுத்து ரெண்டு சுத்து விட்டா தம்பி தம்பி விட்டாங்க நண்பா விட்டாங்க. அருமை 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 அருமை.
ஆறு ஆறு புடி மாடியா
ஒரு சொல்ற
ஒரே ஆள் பிடி, கொம்பை பிடிக்காத, வாழை பிடிக்காத, காலை கிட்டு போடக்கூடாது.
ஒரு ஒரு
விட்டா தம்பி. ஏய், நீங்க ஏன்டா பின்னால போறீங்க? அப்படியே போய் டீ சாப்பிட்டு வந்துடுறேன்.
மிக்சி கொடுங்கப்பா. இந்த மாடு வருது.
மாடு புடி மாடு விடக்கூடியார் ஒரு பிரவீன்
டைனிங் டேபிள்
சூப்பர் சூப்பர். ஒரே ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் விட்டு ஆறுமை, ஒரு ஆள் பிடி. ஒரு சுத்து சுத்தி இருக்கீங்க, விட்டுறாதீங்க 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 தம்பி, விட்டுறாதீங்க.
டைனிங் டேபிள்
கொஞ்சம் போயிருங்க.
டைனிங் டேபிள்
மாடு புடி மாடு, மாட்டுக்கு மாட்டுக்கு சண்டை, உடைய போகுது மண்டை.
என்ன
கமிட்டி இந்த மாடை வெளியே வச்சுட்டு முதல்ல அனுப்பிச்சு நான் பார்த்துக்கிட்டு
ஐயோ, யார் வெற்றி பெற்றது? கருப்பு ஒரு பெரிய அண்டை. மாட்டின் பேர் கருப்பு. டேய் டேய் டேய், மூக்குல இருக்கிற பிடிக்கிற அறிவாளி. மாடு திரும்ப ஒருத்த பிடிக்கணும்.
ஆ அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
பிடிச்ச விட்டுறாத. அருமை அருமை அருமைக்கு அருமை.
அருமை அருமை அருமையா வாயா வா.
மாடு பிடிமாடு. மக்கள் பாட்டி விரும்பாண்டிகள்.
ஒரு குத்து விளக்கு ரொம்ப
சூப்பர் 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 சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
ஒரு குத்து வச்சுட்டு
கே பவுன்ராஜ் தெற்கு தலைவர் திமுக கிளைச்செயலாளர் சிறப்பு பரிசு ஆயிரம்.
ஒரு சைக்கிள் ஒரு சைக்கிள் கொடுத்துருப்பா.
ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நல சங்க சார்பாக மாடு மாடு பிடிமாறு.
பெரிய அண்டா. ஏய்
அங்க போப்பா அங்க போப்பா
ஏ அண்டா கொடுத்துங்க.
தம்பி.
தென்மலை கருப்பு வீரா விளையாட்டு குழு மாணிக்கப்பட்டு மாடு மாடு வெற்றி.
ஒரு அண்டா ஒரு விற்கிறேன்.
ஆறு வெற்றி மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி. Super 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 super. அச்சரம் அருமை அருமை. மாடு பிடி மாடுங்க. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு dressing table. Super super super. மாடு வெற்றி பெற்றது. ட்ரெஸ்ஸிங்
அதுவுமே பார்க்கணும்.
நேர் தலைக்கடை பிடி மாடு. சூப்பர். விட்றா தம்பி, தம்பி விட்டுறாங்க.
ஆளுக்கா பாரு ஆளு.
மாடு பிடி மாடு. பிள்ளையார் கணேசன் ஆறுமடா ஆறு. கொம்பு பிடிக்காதப்பா தம்பி, தம்பி கொம்பு அங்க வரைக்கும் பிடிச்சி போய் தம்பி. மாட்டுக்கார தம்பி எப்பவுமே பிடியாருன்னா அடிக்காதீங்க. ஆனா கொம்பு அங்க வரைக்கும் பிடிச்சி சொல்லுங்க.
இந்த மாடு அண்டானே.
விட்டுப்பா, ஒரு ஆளு விட்டுறா தம்பி, தம்பி விட்டுறாங்க.
அமைதியா இரு, அமைதியா இரு, அமைதியா இரு.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து.
என்ன என்ன எஜமான எஜமான கோபால் என்ன டீசல் வாங்கிட்டு வா வரேன்.
மாடு பிடிமாடு. தேனி மாவட்டம் குட்டி ராமு ஜல்லிக்கட்டு மாட்டின் பேர் தேனி.
ஒரு அண்டாவே அரசு பண்ணா
தம்பி மாட்டின் பேர் தேனாரா இடிக்குமா?
அங்க போயா, அங்க போப்பா.
ஒரு அண்டா
அருமடா அருமடா. மாடு வெற்றி பெற்றது.
அண்டா வந்துருப்பா. அதை பார்த்து சொல்லுங்க சார். கொஞ்சம் அறிவிச்சு
சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
ஒரு அண்டா கொஞ்சம் முக்கியமான ஒரு அண்டா.
எந்த ஊர் மாடுனே தெரியல.
Army army மாடு. Super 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 super. ஒரு அந்த ஆடு பிடி மாடு. Super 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 super. மாடு வெற்றி பெற்றது. டீம் பயில மாடு, டீம் பயில மாடு.
ஆ
அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது.
அந்த வேட்டி அவர்கிட்ட
மாடு டைனிங் டேபிள், ஒரு dining table. Super super super. மாடு வெற்றி. ஒரு அண்ணா ஒரு பெரிய அண்டம். இப்படி ஆயிரத்தி நூறு பேர் குடிச்சா எப்படி பண்றது?
ஏய் ஏய் ஏய், அது மாடு கண்டுக்குட்டியா? ஆ இங்க பாரு.
நான் பொங்கல் வாழ்த்து உசிலம்பட்டி மாட்டின் பேர் ஒரு அண்டா பெங்கால் மாடு. மாடு வெற்றி பெற்றது.
ஏய் பாத்துப்பா, அங்க அங்க போய் வாங்கிக்கோங்க.
மிக்சி வாங்கிட்டு போனாங்க. ஒரு மிக்சி மிக்சி வாங்கிட்டு போனோம். தம்பி மாடு வந்தா ஒதுங்க மாடு அந்த கிரவுண்ட் சட்டை இது சரி சரி போயிட்டு சிவகங்கை சீமை பரிசடை கேட்டார் சார்பாக கோகுலம் பாண்டியன் குமாரியா வீர தமிழச்சி.
ஒதுக்கிக்கோங்கப்பா. போயிட்டு வாப்பா சாமி, போயிட்டு வா. ஏய் ஏய் ஏய்
டை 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 சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர். கேட்டார் சார்பாக மாடு மாடு வெற்றி பெற்றது.
ஏய்,
ஒரு டைம் டேபிள் டோக்கன் கொடுக்குறேன். ஏ தம்பி, ஒரு டைம் டேபிள் வாங்கிக்கிறேன். அறுபாடி முனி ஆறு அருமை. மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா கொடுத்துருவேன். அருமை அருமை. ஆறுமா டை டை சூப்பர். ஓசில ஓட்ட ஒரு என்னடாச்சு? அஞ்சாறு பேருக்கு ஒரு கோயில் மேல மிளகாருமே அறுபத்தி கோயில் மாடு.
ஆகா ஆகா.
ஒரு அண்டா ஒரு அண்டா வெள்ளையம். ஆறு மாடு ஆறு மாடு ஆறு அருமை. மாடு வெற்றி பெற்றது. ஏ இன்னொன்னு இருக்கா? டைம் டேபிள் இன்னொன்னு இருக்கா?
ஒன்னொன்னு எடுத்துருங்க, ஒன்னொன்னு தம்பி.
அவனி அவங்க பையன் குப்பைக்கார மாடு குப்பைக்கார மாடு.
விஜயகாந்த் தான்பா, பேக் தான்.
உங்களுக்கு யாரு குழம்பு வைக்கிறீங்கன்னு பார்ப்போம்.
மாட்டுக்காரர் தான் ஆட்டுக்குட்டி கொடுக்குறாருப்பா.
அவங்க ஆடு கொடுக்குறாங்க. ஆறுங்களா? ஏய் ஒரு சேது நாராயணன் சந்திரன் மறந்தவர் எந்தோ தம்பி போச்சு. மாடு வெற்றி பெற்றது.
ஏய், இது ஒரு டைம்
ஒரு மிக்சி ஆயிரா சூப்பர் சூப்பர். மலா பெரிய கட்டணம் எம் ராதாகிருஷ்ணன் ஆறுசாமி கோயில்களை அத்தனை அத்தனை கை விட்டா தம்பி.
இப்படி மாட்டுக்காரர் தம்பி கிளம்புங்க கிளம்புங்க தம்பி.
அருமை. புளியப்பட்டி ஓடி வந்துட்டேன், புளியப்பட்டி ஓடி வந்துட்டேன். பிடி திருப்பி கத்துக்க, திருப்பி கத்து.
அந்த மூளைக்கு போகாத, அவங்க விட மாட்டாங்க.
ஒரு கயிறு போடுற லூசு போல. ஏய் கயிறு எங்க போடுற? ஏய் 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 அட அட ஒரு ஏய் வெங்காயம் அவர் நல்லா கூவுறாங்க.
ஏய், கிளம்புங்க.
ஐயா ஐயா, என்னடா நடக்குது? எல்லாத்துக்குமே பொங்கல் வாழ்த்துக்கள் மட்டும். ஏன்னா வெங்காயம் ஒரு ஒரு பெரிய அந்த அருமையான நிலை. சூப்பர் மாதிரி.
இப்படி கிளம்புங்க மாட்டோம். நிப்பாட்டுங்க.
அண்டா எடுத்துக்கோப்பா.